ஓம் சாய்ராம். என் அன்பு குழந்தையே, இந்த எண்ணை தொட்டு விட்டாயா? இந்த எண்ணை தொட்டு விட்டாயா தங்கமே? நில், நகராதே. மிக மிக அவசரமான செய்தி, அலட்சியம் மட்டும் செய்து விடாதே. ஏன்னா உன் தலையெழுத்தே மாறப்போகிறது. இந்த எண்ணை தொட்ட வேளையில் உன்னுடைய தலையெழுத்தானது அருமையாக இருக்கப் போகிறது. செல்வமே மாறிக்கொண்டே இருக்கிறது. உலகம் மட்டுமல்ல, உன்னுடைய சூழ்நிலையும் உன்னுடைய நேரமும் உன்னுடைய வாழ்க்கையும் உன் கூட இருப்பவர்களும் அனைத்துமே மாற காரணம் தேடாது. ஏன்னா இந்த மாற்றம் என, ஏன் இந்த மாற்றம் என கேள்வி கேட்காதே. காரணமின்றி எதுவும் நடக்காது, மாற்றமின்றி எதுவும் நிகழாது. மாற்றத்திற்கேற்ப நீ வாழ பழகு தங்கமே. நான் சொல்வதை கேட்டுக்கொண்டாயே? இந்த நாள் உனக்கு இனிய நாள் தங்கமே. இந்த எண்ணை தொட்ட வேளையில் மனதில் நினைத்த செயல்களை எண்ணிய விதத்தில் செய்து முடிக்கப் போகிறாய். உன் தோற்றப்பொழிவில் மாற்றங்கள் ஏற்படும். உடல் ஆரோக்கியம் மேம்படும். புதிய விஷயங்களில் ஆர்வத்தோடு ஈடுபடப் போகிறாய். மனை சார்ந்த துறைகளில் இருப்பவர்களுக்கு லாபம் கிடைக்கப் போகிறது. உன் முகத்தில் புதுவிதமான புத்துணர்ச்சி ஏற்பட போகிறது. சங்கடங்கள் நீங்கி ஒற்றுமையான சூழ்நிலைகள் நிலவப் போகிறது. உன் திறமைக்கு உண்டான அங்கீகாரம் கிடைக்கப் போகிறது. உன் திறமைக்கு பாராட்டுகள் கிடைக்கப் போகிறது. உன் புதிய முயற்சிகளுக்கு எதிர்பார்த்த பலன் கிடைக்கப் போகிறது. உன்னுடைய செயலில் பார் துரிதம் அதிகரிக்கப் போகிறது. செல்வமே, இந்த எண்ணை தொட்ட வேளையில் பூர்வீக சொத்துகள் தொடர்பான விஷயங்களில் இருந்து வந்த உன்னுடைய இழுபறியான சூழ்நிலைகள் குறையும். குலதெய்வ வழிபாடை நிச்சயமாக நிறைவேற்றப் போகிறாய். வாழ்க்கை துணைவரின் வழியில் இருந்து வந்த கருத்து வேறுபாடுகள் குறையப் போகிறது. உன் கலை சார்ந்த செயல்பாடுகளில் ஆர்வம் அதிகரிக்கப் போகிறது. கடன் சார்ந்த பிரச்சனைகள் குறையப் போகிறது. தங்கமே, உடல் ஆரோக்கியம் தொடர்பான விஷயத்தில் மட்டும் கொஞ்சம் கவனமாக இருந்துக்கோ. உன் வீட்டினை மனதிற்கு பிடித்த விதத்தில் மாற்றி அமைக்கப் போகிறாய். பெரியவர்களிடத்தில் அனுசரித்து நடந்து கொள்வது உனக்கு நல்ல மதிப்பை உண்டாக்கும் தங்கமே. ஒரு சில புதியவர்களின் அறிமுகம் உனக்கு கிடைக்கும். அவர்களோட ஒத்துழைப்பு கிடைக்கும். கணவன் மனைவிக்கிடையே புரிதல் அதிகரிக்கும். புதுமையான விஷயங்களில் ஆர்வம் ஏற்படும், தேடலும் ஏற்படும். அப்படிப்பட்ட எண்ணை தொட்டுள்ளாய் தங்கமே. முயற்சிகளில் மட்டும் நிதானத்தை கடைபிடித்து நல்ல மதிப்பை ஏற்படுத்தும் தங்கமே. உன்னுடைய பயணங்கள் எதிர்பார்ப்புகள் நிறைவேறும். பயணங்களின் மூலம் உன் எதிர்பார்ப்புகள் நிறைவேறும். சுபகாரிய எண்ணங்கள் கைகூடி வரப்போகிறது. உன்னுடைய பொருளாதாரத்தில் முன்னேற்றம் ஏற்பட போகிறது. உன்னுடைய உறவினர்களின் வழியில் சுபகாரியங்கள் கைகூடி வரும். திறமைகளை வெளிப்படுத்தி பாராட்டுகளை பெறுவீர். திரும்ப திரும்ப சொல்கிறேன், அப்படிப்பட்ட எண்ணை தொட்டுள்ளாய். திட்டமிட்ட காரியங்களில் எதிர்பார்ப்புகள் நிறைவேறும். எதிலும் சுறுசுறுப்போடு செயல்படுவாய். உன் உடன் பிறந்தவர்கள் ஆதரவாக இருப்பார்கள்.
உன்னுடைய வீடு வாங்குவதற்கான விருத்திக்கான முயற்சிகள் அதிகரிக்கப் போகிறது தங்கமே. ஆதரவாக இருப்பவர்கள் எண்ணத்தை புரிந்து கொள்ளப் போகிறாய். செல்வமே, எந்த ஒரு செயலையும் பலமுறை சிந்தித்து மேற்கொள்வது மிக மிக நல்லது. உன் வியாபாரத்தில் தற்போது மந்தமான சூழல் உண்டாகி கொண்டிருக்கிறது. ஆனால் இந்த எண்ணெய் தொட்ட வேளையில் மந்தமான சூழல் அறவே நீங்கி அமோகமான சூழலாக உருவாகப் போகிறது. தேவையற்ற பயணங்களை மட்டும் குறைச்சிக்கோ தங்கமே, அது உன் ஆரோக்கியத்திற்கு நல்லது. குழந்தைகளின் வழியில் மகிழ்ச்சியான செய்திகள் கிடைக்கும். மற்றவர்களின் செயல்பாடுகளை குறை கூறுவதை குறைத்துக்கோ. வேண்டாம், அது உனக்கு வேண்டாம் என்ற சாய் சொல்வதை கேட்டுக்கோ. புதுவிதமான கண்ணோட்டங்கள் ஏற்படும். வெளியூர் வேலை வாய்ப்புகள் சாதகமாக அமையப் போகிறது. விடாப்பொடியாக செயல்பட்டு எண்ணியதை நிறைவேற்றிக் கொள்வாய். உன் பூர்வீக சொத்துக்களின் மூலம் உனக்கு நன்மை உண்டாகப் போகிறது. கண்மணியே, எப்படிப்பட்ட எண்ணெய் தொட்டுள்ளாய் தங்கமாய்? அருமையான விடியலில் அருமையான எண்ணெய் தொட்டுள்ளாய். நீ இதை நினைத்தே பார்த்திருக்க மாட்டாய். புதிய வாகனம் வாங்குவது தொடர்பான முயற்சிகள் கைகூடும். மனதளவில் புதிய தன்னம்பிக்கையோடு செயல்படுவாய். மேற்படிப்புகளுக்கு தேவையான வழிகாட்டிகள் அமைவார்கள். பாராட்டு கிடைப்பதற்கான வாய்ப்புகள் அதிகம் உண்டாகும். உன் பிள்ளைகள் கல்வியில் இருந்து வந்த ஆர்வமின்மையும் புரிதலின்மையும் இனி விலகும் தங்கமே. பொறுத்திருந்து பார். உத்தியோக பணிகளில் இருந்து வந்த அலைச்சல்கள் குறையும். திறமைகளை வெளிப்படுத்துவதற்கான வாய்ப்புகள் அமையும். சின்ன சின்ன வதந்திகளுக்கு முக்கியத்துவம் கொடுப்பதை தவிர்க்கவும். அது வீண் வதந்தி. இனிப்பார் உன் கூட பணிபுரிபவர்களின் ஆதரவு கிடைக்கும். அந்த பணி மாற்றத்தால் குழப்பங்களிலிருந்து தெளிவான முடிவை எடுப்பாய். வேலையாட்களின் ஒத்துழைப்பால் ஆதாயம் மேம்படும் தங்கமே. முயற்சிக்கேற்ப புதிய வாய்ப்புகள் தேடி வரப்போகிறது. அரசு சார்ந்த உதவிகளில் உனக்கு அலைச்சல் அதிகரித்தாலும் ஆதாயம் கிடைக்கப் போகிறது. வெளியூர் தொடர்பான பயண வாய்ப்புகளின் மூலம் உனக்கு முன்னேற்றம் கிடைக்கப் போகிறது தங்கமே. உன் மீது விழுந்த விமர்சன பேச்சுக்கள் ஏற்பட்டு நீங்கும். மனதில் பலவிதமான கற்பனை சார்ந்த சிந்தனைகள் உனக்கு அதிகரித்து கொண்டே இருக்கும். மனதில் எதையும் சமாளிக்கும் மனப்பக்குவம் உனக்கு கிடைக்கும். புதிய இலக்குகளை அடைவதற்கான சூழ்நிலைகளும் உருவாக்கக்கூடிய நல்ல பொற்காலமாக அமையப் போகிறது. கண்மணியே, நடைபெற இருக்கின்ற தந்தை வழி உறவுகளிடம் சூழ்நிலைக்கேற்ப அனுசரித்து நடந்து கொள் தங்கமே. ஒரு நிகழ்வு நடக்கப் போகிறது என்றால் அதில் கவனமாக இரு. அமைதியை விரும்பும் மனிதன் நீ. யாருடைய அமைதியையும் நீ பறிப்பதில்லையே. பாராட்டு பெற முயற்சி செய்யாதே, திறமையை வெளிப்படுத்த முயற்சி செய். பாராட்டு தானாகவே உன் காலடியில் விழுந்துவிடும். சுகமாக வாழும் காலத்திலேயே துக்கத்தையும் பழகி கொள்ளணும் தங்கமே. ஏன்னா வாழ்வும் தாழ்வும் உனக்கு மாறி மாறி வரும். அயர்ந்து தூங்கினாலும் கச்சிதமாக எழுப்பிவிடும் ஏதேனும் ஒரு கவலை. உண்மைதானே? எண்ணத்தில் எண்ணத்தையாவது போட்டு உழுப்பிக் கொண்டே இருப்பவர்களுக்கு கவலையிலிருந்து விடுதலை கிடைக்காது. எல்லாம் சரியாகிவிடும் என்ற வரிதான் உன்னுடைய வாழ்க்கையில் ஒவ்வொரு நாட்களையும் நம்பிக்கையோடு நகர்த்துகிறது.
சரிப்பட்டு வராது என்பதை சரியாக பட்டுத்தான் தெரிந்து கொள்கிறாய். உண்மைதானே? செயல்களால் சக்தியை இழப்பவர்களை விட யோசனைகளால் சக்தியை இழப்பவர்கள் தான் அதிகம். முடிவை பற்றி சிந்திக்காமல் உன்னால் முடியும் என்பதை மட்டும் சிந்தித்துப்பார். வாழ்வில் உற்சாகம் பிறக்கும். முயன்றால் கைகளில் கிடைக்காத எதுவும் இல்லை இந்த உலகத்தில். உன்னின் நல்ல சிந்தனைகளே நல்ல செயல்களுக்கு அஸ்திவாரம் தங்கமே. சிந்தனையில் சின்ன மாற்றம் செய்தால் வாழ்க்கையில் மிகப்பெரிய மாற்றம் அடையலாம். உன் எண்ணம் போல்தானே வாழ்க்கை தங்கமே. ரோஜாக்கள் மிக அழகாக பூக்கும், ஏன்னா அவை தாமரையாக மாற முயல்வாது. தாமரைகள் மிக அழகாக பூக்கும், ஏன்னா அவை மற்ற மலர்களை பற்றிய கதைகளை கேட்காது. இயற்கையில் எல்லாமே மிக அழகாக ஒருங்கிணைந்து செல்லத்தான் செய்யும். ஏன்னா எதுவும் எதுவோடும் போட்டி போடாது, எதுவும் மற்றொன்றாக மாற முயலாது. எல்லாமே அதன் வழியில்தான் செல்கிறது. ஆனால் மனிதன்தான் பணத்துக்கு ஆசைப்பட்டு ஒருவர் மீது ஒருவர் போட்டி போட்டு பழி போட்டு கொண்டு வீழ்த்தி கொண்டு வாழ்க்கையை வெற்றிடமாக ஆக்கி கொண்டு திரிகிறார்கள். ஆடம்பர வாழ்க்கை தங்கமே 50 வயதில் கூட வரும். ஆனால் ஆசைப்பட்ட வாழ்க்கை அந்தந்த வயதில் மட்டும்தான் வரும். அதனால் ஆசைப்பட்ட வாழ்க்கை இப்போதே வாழ ஆரம்பித்தால் வெற்றி நிச்சயம். யார் மீதும் உன் வெறுப்பை காட்டி எதுவும் இங்கே மாறிவிடப் போவதில்லை. அமைதியாக கடந்து போ, நடப்பது நடக்கட்டும் என்று. சுயமரியாதை இழந்துவிட்டால் அது தரையில் சிந்திய பால் தான். வளையாமல் இருந்தால் முறிக்கப்படலாம், வளர்ந்தே இருந்தால் மிதிக்கவும் படலாம். எனவே சமயத்திற்கு தகுந்தபடி முடிவெடுத்துக்கோ. அனைத்தும் உனக்கு நல்லதாக இருக்கும் தங்கமே. உன் தலையெழுத்தையே மாற்றிவிட்டேன். ஓம் சாய்ராம். நிச்சயம் நடக்கும், நல்லது நடக்கும், நல்லது மட்டுமே நடக்கும். அது நன்மையாகவே இருக்கும். ஓம் சாய்ராம்.